சிவாய. அன்பானவர்களே, பாருங்கள், நான் வந்து பயணத்தை ஆரம்பிச்சிருக்கேன். வட வடக்க பயணம் என்னுடைய முதல் பயணம். என்னுடைய அருமையான எஃப்செட் எம்டி ஃபிஃப்டீன் யமாஹாவில் பயணம் துவங்கியாச்சு. வடக்கு நோக்கி மைசூரு, உடுப்பி அந்த பகுதிகளில் அப்படியே ஒரு சுற்றுப்பயணம், ஒரு நான்கு ஐந்து நாட்கள் மனிதர்களை சந்திக்கிறதுக்காக. பயணங்கள் தான் மனிதனை முழுமையாக்கும். அப்போ பயணத்தில் துவக்கமாகவே பாருங்கள், அற்புதமான துவக்கம். தலையில்லாத தும்பி என் காலில் வந்து நான் உட்காந்துருக்கேன் ஒரு மரத்துக்கடியில். அதில் வந்து தொப்புன்னு என்னோடய காலில் வந்து விழுந்துருச்சு. அதுக்கு தலையில், ஆனால் உயிர் போயிட்டே இருக்குது, தலையில். பாருங்கள் எப்படி துடிக்குது பாருங்கள். அதோடைய மரணத்தை அது எப்படி சந்திக்குது பாருங்களேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறக்கே, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, சிவாய நமன்னு அதுக்கிட்ட சொல்லிட்டேன். அதனுடைய அடுத்த பிறவி அற்புதமான பிறவியாக அது பிறக்கும். நீங்களும் இந்த தும்பிக்காக ஒரு உங்களுடைய ஒரு பிரார்த்தனையை வெளிப்படுத்திருங்க. நன்றி, வணக்கம்.